மாதாக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் இந்த பின்னாடி உங்களுக்கு பின்னாடி பெரிய குளம் இருக்குயா, அந்த குளத்துல பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சாக்க வருஷத்துக்கு ரெண்டு முறை நிறையும். ஆனால் இப்போ வரத்துக்கு வழி இல்லை, எல்லாம் வந்து எல்லா வாய்க்காலும் அடைப்பட்டு போச்சு. அதுக்கெல்லாம் மனு கொடுத்து மனு கொடுத்து அழுத்து போயிட்டோம். நாங்கள் பங்கு பெறேன்னு வச்சிருக்கிறோம், லெட்டர் பேடில் தான் கொடுக்குறோம், ஒரு கவனமும் இல்லை. அதனால இந்த ஆட்சியை தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த தடவை என்ன நமது சகோதரர் மு க ஸ்டாலின் அவர்களை, தளபதி அவர்களை முதல்வராக நாம் அனைவரும் சேர்ந்து அமர்த்துவோம்.
என்னுடைய வீடு இப்போ தான் நான் ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்பு ஒரு ஒரு அதான் சொல்லுவாங்கள்ல, சிறுக சிறுக சேமித்து இப்போ தான் ஒரு குருவி சேர்க்குறாப்புல ஒரு வீடு கட்டலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இப்போ நாங்கள் வீடு கட்டலாங்கிற எண்ணத்தில் மூணு லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு போர் அமைச்சிருக்கோம். அதுக்கும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் சுவரை ஒட்டியே வந்து இந்த ஜியோ டவர் அப்படிங்கிறத வச்சுருக்காங்க. மக்கள் போய் எல்லா மனுக்களும் கொடுத்து எவ்வளவோ போராடியும் அதில் வந்து எந்த விதமான முன்னேற்றமும் கிடைக்கல. இப்போ தளபதி அப்படி வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட எங்களுடைய குறைகளை சொன்னாங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் என்னுடைய வீட்டுக்கார் வந்து மாற்றுத்திறனாளி, நான் ரெண்டு பெண்களை வச்சுருக்கேன். இந்த ஜியோ டவர்னால தெரியாதவங்க வேர்ல்டுகள், அதாவது வேர்ல்டு ஆர்கனைசேஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அதை கவனத்தில் எடுத்துக்கலை. நாங்கள் வந்து எங்கள் மனிதநேய உரிமை கமிஷனுக்கு போயிருக்கோம், எங்களால் முயற்சி செய்ய முடியலை அப்படிங்கிற வகையில் இப்போ ஐயாட்ட அந்த கோரிக்கை வைக்கிறோம். இந்த தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வு காண்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அவருடைய செயல் சொல் எல்லாமே சொல்வன எல்லாமே செய்து காட்டக்கூடிய வல்லமை உடையவர் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த கோரிக்கையை நான் ஐயாட்ட அவங்கள்ட்ட வைக்கிறேன்.